பிள்ளையாருக்கு மட்டும் தோப்பு கர்ணம் போட்டு தலையிலெல்லாம் அடிச்சு கொட்டிக்கிட்டு கும்பிட்டுப்பாங்க, அது ஏன் சார்?
சின்ன வயசுல பிள்ளையாருக்கு வந்து ஒரு கோபம் வரும் பொழுது, அதாவது பார்வதி தேவியாரிடமும் சிவபெருமானிடமும் கோபம் வரும் பொழுது, அந்த கோபத்தை மறைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க இந்த பார்வதி தேவியாரும் சிவபெருமானும். பிள்ளையாருடைய கோபத்திலிருந்து மீண்டு அவரை சிரிப்புக்கு கொண்டு வருவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தும் அந்த முயற்சி வந்து பலன் கொடுக்கல. அந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை, பல்வேறு விதமான ஒரு சில விஷயங்களை பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமான வகையில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரு சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில நான் இணையிறது சுகன்யா. தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிள்ளையார் கேள்விகளாக வந்து கண்டினியூஸாக உங்ககிட்ட வச்சுட்டு இருக்கேன். அந்த வகையில் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து நார்மலாக இப்படி தான் சார் கும்பிடுவோம். ஆனால் பிள்ளையாருக்கு மட்டும் தோப்பு கர்ணம் போட்டு தலையிலெல்லாம் அடித்து கொட்டிக்கிட்டு கும்பிட்டுப்பாங்க, அது ஏன் சார்?
அதாவது பொதுவாகவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து இருகரம் கூப்பி வழிபாடு வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் வந்துட்டு இருக்குது. அல்லது இருகரத்தையும் மேலே தலைக்கு மேலே தூக்கி அரகரா சிவகரா என்ற நாமாவளியை சொல்லி சத்தம் போட்டு பிரார்த்தனை வச்சுக்கக்கூடிய வழக்கம் இருந்துகிட்டு இருக்குது. அதற்கு மேலாக பஜனை பாடி தாளம் தட்டி கை தட்டி பிரார்த்தனை வச்சுக்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த பிள்ளையாரை வழிபாடு பண்ணும்போது மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடது கையால் வலது காதை பிடிச்சி, வலது கையால் இடது காதை பிடிச்சி 3 முறை உட்கார்ந்து எந்திரிச்சு, அதாவது உக்கி என்று சொல்லக்கூடிய தோப்பு கர்ணம் என்று சொல்லக்கூடிய 3 முறை உட்கார்ந்து எழுந்து அதற்கு முன்னாடி 3 முறை தலையில் குட்டி பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கிறோம். இதற்கு வந்து காரணம் அப்படிங்கிறது ஆகம ரீதியாக அல்லது ஆன்மீக ரீதியாக புராண காலத்தில் பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் விஞ்ஞான ரீதியான காரணங்களும் வந்துட்டு இருக்குது. புராண ரீதியான காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே சின்ன வயசுல பிள்ளையாருக்கு வந்து ஒரு கோபம் வரும் பொழுது, அதாவது பார்வதி தேவியாரிடமும் சிவபெருமானிடமும் கோபம் வரும் பொழுது, அந்த கோபத்தை மறைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க இந்த பார்வதி தேவியாரும் சிவபெருமானும். பிள்ளையாருடைய கோபத்தை வந்து, அதாவது பிள்ளையாருடைய கோபத்திலிருந்து மீண்டு அவரை சிரிப்புக்கு கொண்டு வருவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தும் அந்த முயற்சி வந்து பலன் கொடுக்கல. அந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை, பல்வேறு விதமான ஒரு சில விஷயங்களை பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமான வகையில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரு சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 காதுகளை பிடிச்சு உட்கார்ந்து எந்திரிக்கிற மாதிரி ஒரு செய்கை செய்யும் பொழுது அதை பார்த்து இந்த விநாயகர் குபுக்கென்று சிரித்ததாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த பிள்ளையாருக்கு அதாவது என்னென்னமோ சைகை காமிச்சோம், என்னென்னமோ நடனம் ஆடணும், இருந்தாலும் இந்த பிள்ளையாருக்கு சிரிப்பு வரல, கோபத்தை வந்து நம்ம தீர்க்க முடியல. ஆனால் இதுவே வந்து இந்த காதை பிடிச்சு தோப்பு கர்ணம் போடுற மாதிரி தலையில் கொட்டி தோப்பு கர்ணம் போடும் பொழுது அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் குபீர் என்று சிரிச்சார் அப்படிங்கிற புராண கதை இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த வகையில் இந்த இரண்டு காதுகளை பிடிச்சு தலையில் கொட்டி தோப்பு கர்ணம் போட்டு பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளையார் சந்தோஷ கதியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குறாரு, ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விதியை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது ஆகம சாஸ்திரம் அப்படிங்கிற ஆன்மீக புராண கதைகள் இருக்கக்கூடிய உண்மை. இதுவே விஞ்ஞான ரீதியாக எடுத்துக்கணும்னு வைங்களேன். பொதுவாகவே நம்ம சின்ன வயசில் வந்து படிக்கிறோம் இல்லையா, படிக்கும்போது படிக்காத பையனுக்கு வந்து அவர் படிப்பு வர்றதுக்காக சில கேள்வியை ஆசிரியர் கேட்டால் கூட அந்த மாணவனுக்கு மனசில் இருக்கக்கூடிய பதில் உடனே வெளிப்படையாக வரலின்னு வைங்களே, உடனே மண்டையில் 3 கொட்டு கொட்டுவார். அப்போ வந்து மண்டையில் கொட்டும் பொழுது அவர் மண்டையில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து தானாக வெளிப்படுங்கிற ஒரு விஷயம் விஞ்ஞான ரீதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா சாதாரணமாகவே நம்ம வந்து அதிகமான ஒரு யோசனை இருக்கும் பொழுது ஒரு கவிதை, கட்டுரை, தத்துவம், கற்பனை இந்த மாதிரி விஷயங்கள் எழுதும் பொழுது நமக்கு வந்து அதிகபட்சமான தத்துவங்களை வந்து அடுக்கி வைக்க வேண்டிய சூழல் இருக்கும் பொழுது தன்னை அறியாமல் நெத்தி பொட்டில் கை வைப்போம். நெத்தி பொட்டில் கை வைக்கிறது அல்லது நெத்தி பொட்டை தட்டி விட்டீங்க அப்படின்னா, தட்டி விடுற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சிந்தனைகள் தட்டி விடுது அப்படிங்கிற விஷயத்தை யதார்த்தமாக இருந்துட்டு இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சிந்தனைகள் வருது, உங்களுடைய சிந்தனைகளுக்கு உயிர்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக நம்ம சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் வந்து சரியான வகையில் வந்து அதாவது மதிப்பெண் எடுக்கிறோமே இல்லையோ, ஆசிரியர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மழுப்பாமல் பதில் சொல்ல முடியல அப்படின்னா மண்டையில் 3 கொட்டு கொட்டுறது அல்லது ஒரு 10 தோப்புக்கரணம் போடு அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடது கையால் வலது காதை பிடிச்சி, வலது கையால் இடது காதை பிடிச்சி ஒரு 10 முறை உட்காந்து எந்திரி அப்படின்னு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் மண்டையில் 3 கொட்டு கொட்டுனதுக்கப்புறம் உங்கள் சிந்தனை ஒருமுகப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு 3 முறை அல்லது 5 முறை அல்லது வந்து 7 முறை அல்லது 11 முறை நீங்கள் தோப்பு கர்ணம் போட்டு உட்கார்ந்து எந்திரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் முழுவதும் மிகப்பெரிய சுறுசுறுப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது உடலுக்கு மட்டுமல்ல மனசுக்கும் சேர்ந்து, அதாவது உங்களுடைய மனசில் வந்து ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை எளிமையாக நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயமாக விஞ்ஞான ரீதியாக இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கூட நம்ம நிறைய பேர் வந்து சரியான நேரத்தில் சரியான வேலைகளை செய்யாமல் விட்டுட்டு, அதாவது காலம் போன கடைசியில் நம்ம காலுக்கு ஷூ போட்டுக்கிட்டு வாக்கிங்கிற பேரில் ஜாக்கிங்கிற பேரில் தேவையில்லாத நடைபயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எடுக்கிறத விட உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகளை எந்த ஒரு ஆடவனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய வேலைகளில் வந்து பங்கெடுத்துக்கிறது, அல்லது உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சமையல் கட்டு வேலையாக இருந்தாலும் சரி, தோட்ட வேலையாக இருந்தாலும் சரி, நீங்களே இறங்கி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் வந்து வலிமை பெறக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறது. எனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது, நான் வந்து கௌரவம் பார்க்குறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா சாதாரணமாகவே இப்போ உடம்புல வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, கை நல்லா வரணும், கால் நல்லா வரணும், உடம்பு வந்து நல்லா அமைப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு விதமான உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறோம்.
எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும், நீ ஏழையாக இருந்தாலும், கோழையாக இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் எளிய உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எளிமையான உடற்பயிற்சி அப்படிங்கிறது சாதாரணமாக எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் காலையில் எழுந்தவுடனே பூமாதேவியை 2 மோதிர விரலால் தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 11 முறை அல்லது 21 முறை நீங்கள் தோப்பு கர்ணம் போட்டீங்கன்னு வைங்களே, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அதாவது அத்தனை நரம்பங்களும் அத்தனை நாளங்களும் வந்து ஒரு சேர உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதியை பகுதி பகுதியாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த தோப்பு கர்ணத்தில் இருந்துகிட்டு இருக்குது. 21 தோப்பு கர்ணம் போடலாம். உங்களுக்கு வலிமை இருந்தது அப்படின்னா இருக்கிறதுக்கு அதிகமான 30 அல்லது 50 அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கலாம். இது வேறு எந்த விஷயமும் கிடையாது. பொதுவாக உடல் ரீதியான வகையில் ஒவ்வொரு அங்கங்களும் சரியான வகையில் நமக்கு வந்து அமைப்பாக இருந்துட்டு இருக்கணும், சரியான வகையில் உதவி செய்யணும், சரியான வகையில் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுக்கும் வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரே பயிற்சி வந்து நீச்சல் பயிற்சி அப்படிங்கிறத வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அந்த நீச்சல் பயிற்சிக்கு மேலே அனைத்து நரம்பு மண்டலங்களுக்கும் மிகப்பெரிய ஆதிக்கத்தை கொடுக்கக்கூடிய எளிமையான பயிற்சி இந்த தோப்பு கர்ணம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களை, எளிமையான விஷயங்களை நமக்கு வந்து பெருமையாக அறிமுகப்படுத்திய ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த பிள்ளையாருடைய வழிபாட்டில் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கி காலம் நாகரிக காலமானதுனால எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம வந்து மறந்தும் வந்துகிட்டு இருக்கிறோம், அல்லது நமக்கு வசதிப்படக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் சாஸ்திரம் சொன்ன விஷயங்களை எந்த காலமாக இருந்தாலும் ஏமாந்து போகாமல் சோர்ந்து போன மனித வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நிகழ்ச்சி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Super sir. இப்போ பிள்ளையார் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன் தோப்பு காரணம் போடுறோம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா சொன்னீங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், எதுக்கு இப்படி போடுறாங்க அப்படிங்கிறது இருக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு கேள்வி சார், எல்லார் வீட்டுக்கும் போனா வந்து கந்திருஷ்டி பிள்ளையார்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. ஏன் மற்ற எந்த கடவுளை வேணா வைக்கலாம், ஏன் திருஷ்டி பிள்ளையார்னு மட்டும் வைக்கிறாங்க சார்?
அதாவது பொதுவாகவே உங்களுடைய வீட்டில் முகப்பில் வந்து முகம் பார்க்குற கண்ணாடி இருந்தது அப்படின்னா அவங்க பார்க்கக்கூடிய பார்வை மோசமான பார்வையாக இருந்தால் கூட உங்களை பாதிக்கிறதில்லை, அந்த பார்வையுடைய சக்தி கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி அப்படிங்கிறதுக்கு மேலே இன்னொரு விஷயம் வந்து இந்த பிள்ளையார் வைக்கிறது. ஏன் மற்ற தெய்வங்கள் இருக்கும்போது பிள்ளையாரை மட்டும் வைக்கிறோம் அப்படின்னா உருவ அமைப்புகளில் வந்து இப்போ சாதாரணமாக ஒருவருக்கு வந்து அதாவது கையே கால் எல்லாமே சரியாக இருந்துன்னு வைங்களே, அவரை சாதாரணமாக பார்ப்போம். அதே அவருக்கு கை காலெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து கவர்ச்சியாக அழகாக இருந்துன்னு வைங்களே, அவர் அழகான மனுஷனாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவே அந்த கை கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அலங்கோலமாக கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துன்னு வைங்களே, அதை வந்து நம்ம வந்து ஒரு விதமான அதாவது பார்க்குற பார்வையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகமாக சாந்தமான பார்வை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பாந்தமான பார்வை இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு சாதாரண வயிறு அப்படிங்கிறத விட தொந்தி விநாயகராக இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானுடைய உருவத்தை, அதாவது முகம் அப்படிங்கிறது ஒரு மூக்கு, அதில் வந்து 2 கண்ணு, ஒரு வாய் ரெண்டு காது இருந்தால் முகம் இருக்கும். ஆனால் அந்த முகத்தில் வந்து ஒரு தும்பிக்கை அப்படிங்கிற யானை முகத்தோடு காட்சியளிக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை வந்து அந்த தொந்தி விநாயகரை வந்து நம்ம வீட்டில் முகப்பில் வைக்கும் பொழுது நம்முடைய பார்வை, சிந்தனை, ஒருவர் வந்து பொறாமையாக பார்க்குறோம், ஒருவரை வந்து போட்டியாக பார்க்குறோம், ஒருவரை வந்து நம்ம அங்கலாப்பாக பார்க்குறோம் அப்படிங்கிறத அப்புறப்படுத்தக்கூடிய உங்களுடைய அங்கலாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் குறையக்கூடிய சூழல் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. அதற்காக இந்த பிள்ளையார் படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக பிள்ளையார் படத்தை வைக்கலாமா வேண்டாமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளையார் படத்தை வச்சு தான் ஆகணும்னு கிடையாது. பொதுவாகவே உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி முகம் பார்க்குற கண்ணாடி இருந்துட்டு இருந்தாலே போதும். என்னை பொறுத்தளவுக்கு யாராக இருந்தாலும், நீங்கள் வந்து வசதி வாய்ப்பு இருந்தாலும் வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட எளிய முறையில், அதாவது 7 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது தெய்வ ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும் பொழுது அந்த தெய்வ சன்னதியிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வருவதற்குள்ளாக இடையில வந்து யானையை பார்த்தோம் அப்படின்னா அந்த யானைக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் வாங்கி கொடுத்துட்டு அந்த யானையுடைய ஆசீர்வாதம் வாங்கினாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு திஷ்டியாக இருந்தாலும், எவ்வளவு போட்டி இருந்தாலும், எவ்வளவு பொறாமை இருந்தாலும் அது துஷ்டமாகிவிடும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது இந்த யானையினுடைய ஆசீர்வாதம் வாங்கணும்னு வைங்களே, அகில உலகத்தில் உள்ள அத்துண திஷ்டிகளும் அத்துண எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபொடியாகும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய விதியாக இருந்துட்டு இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் யானை சம்மந்தப்பட்ட அந்த விலங்குகளுக்கு, யானை சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி அமைப்புகளுக்கு ஏதாவது ஆகாரம் வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் அதாவது ஒரு வரமுறையாக வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
சார், எதுக்காக தோப்புக்கர்ணம் போடுறோம், கந்திருஷ்டி விநாயகர் எதற்காக வந்து வைக்கிறோம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்துக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.